Hi, welcome all. என் வீட்டுக்காருக்கு பிடிச்ச கொள்ளு பருப்பு, அதாவது முளைக்கட்டின கொள்ளு பருப்பு குழம்பு செய்கிறதுக்காக 1/4 கேஜி அளவு கொள்ளு பருப்பை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி தண்ணி ஊற்றி 8 மணி நேரம் நனைச்சி வச்சுக்கிறேன்.
8 hours later.
பாருங்கள், கொள்ளு பருப்பு நல்லா ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு. இப்போ இதை ஒரு வடிகட்டியை வச்சு ஃபில்டர் பண்ணிக்கலாம். அந்த காலத்துலலாம் நம்ம அம்மாங்க செய்யும்போது துணியில் தான் முளை கட்டுவாங்க. இப்போது ஸ்ப்ரவுட்ஸ் மேக்கர் அது இதுன்னு கிச்சனுக்காக நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் வந்துருச்சு. ஆனால் அதெல்லாம் இல்லாமல் இந்த ஃபில்டர்லேயே நம்ம செஞ்சுக்கலாம். ஒரு சொட்டு தண்ணிங்கிறது இல்லாமல் நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு ஒரு வெயிட்டை வச்சு விட்டுட்டா அடுத்த நாள் காலையில் ஸ்ப்ரவுட்ஸ் ஈஸியாக ரெடி ஆகிருக்கும்.
The next day.
பாருங்கள், எவ்வளோ நல்லா ஸ்ப்ரவுட்ஸுங்கிறது ரெடி ஆகிருக்கு. இப்போ உள்ள எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கொஞ்சம் கூட காற்றே போகாத அளவுக்கு கெட்டியாக மூடி வச்சதுனால ஸ்ப்ரவுட்ஸ் நல்லா ஃபுல்லாக எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. கைஸ், நான் பண்ண இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Be safe, be happy. Thank you.